ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து. தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. பத்னி விகுண்டா சுப் சுப்ரஸ்ய வைகுண்டை சுரசத்தமை தயோக ஸ்வகலயா ஜக்ஞே வைகுண்டோ பகவான் ஸ்வயம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பத்னி மனைவி, விகுண்டா விகுண்டா என்னும் பெயர் கொண்ட, சுப்ரஸ்ய சுப்ரஸ்ய சுப்ராவின், வைகுண்டை வைகுண்டர்களுடன், சுரசத்தமை தேவர்கள், தயோ விகுண்டா மற்றும் சுப்ரர் ஆகியோரால், ஸ்வகலையா அம்சங்களுடன், ஜக்ஞே தோன்றினார், வைகுண்ட பகவான் பகவான் பரமபுருஷ பகவான், ஸ்வயம் ஸ்வயமாக. டிரான்ஸ்லேஷன். சுப்ரர் மற்றும் அவரது மனைவியான விகுண்டா ஆகியோரின் சேர்க்கையிலிருந்து பரமபுருஷ பகவானாகிய வைகுண்டரும் அவருடன் அவரது அம்சங்களான தேவர்களும் தோன்றினார்கள். பதம் ஐந்து. வைகுண்டக கல்பித்தோ ஏன லோகோ லோக நமஸ்கிருத ரமயா பிரார்த்தியமானேன தேவ்யா தத் பிரிய காம்யயா. Word by word meaning. Vaikunta ஒரு வைகுண்ட லோகம், கல்பித நிர்மாணிக்கப்பட்டது, ஏன எவரால், லோக உலகம், லோக நமஸ்கிருத எல்லா மக்களாலும் வழிபாடு செய்யப்படும், ரமயா ஸ்ரீதேவியான ரமாவால், பிரார்த்தியமானேன அவ்வாறு பிரார்த்திக்கப்பட்டதால், தேவ்யா தேவியால், தத் அவளது, பிரிய காமியா மகிழ்விப்பதற்காகவே. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானாகிய வைகுண்டர் ஸ்ரீதேவியை மகிழ்விப்பதற்காகவே அவளுடைய பிரார்த்தனைக்கு இணங்க மற்றொரு வைகுண்ட லோகத்தை படைத்தார். அது எல்லோராலும் வழிபடப்படுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த வைகுண்ட லோகம் ஸ்ரீமத் பாகவதத்தைப் போல தோன்றுகிறது. இது பிறக்கின்றது அல்லது படைக்கப்படுகின்றது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் வைகுண்டம் ஆகிய இரண்டும் நித்தியமாக இருப்பவையாகும்.
இவை எட்டு வகையான திரைகளால் மூடப்பட்டுள்ள ஜட பிரபஞ்சங்களுக்கு அப்பால் உள்ளன. மேற்கண்டவாறு ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இங்கு குறிப்பிடுகிறார். இரண்டாம் ஸ்கந்தத்தில் விவரிக்கப்பட்டுள்ளதைப் போல பிரம்மதேவர் பிரபஞ்ச படைப்பிற்கு முன்பே வைகுண்டத்தை தரிசனம் செய்தார். இந்த வைகுண்டம் பிரபஞ்சத்திற்கு உள்ளேயே இருக்கிறது என்று வீரராகவ ஆச்சாரியார் கூறுகிறார். இது லோகாலோக எனப்படும் மலைக்கு மேலே அமைந்துள்ளது. இந்த உலகம் அனைவராலும் வழிபடப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.